SIVAJI MURASU சேனலை பார்வையிட்டு வரும் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சார், நீங்கள் எவ்வளவு பெரிய நடிகர், நடிப்பை பற்றி எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சமயம் சிவாஜி கிட்ட கேட்டாங்க. அதுக்கு சிவாஜி சொன்ன பதில், என்னால் டைரக்ஷன் பண்ண முடியாதுன்னு இல்லை, எனக்கு நடிக்கிறதுக்கு நேரம் சரியாக இருக்கு. நான் டைரக்ஷன் பண்ணுனா என்னை நம்பி பல படங்க எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதனால் காலதாமதம் ஏற்பட்டு படத்தாமதம் ஆகலாம். நடிக்கிறது என்னோட தொழில், டைரக்ஷன் பண்ணுறது வேற ஒருத்தரோட தொழில், அவங்க தொழிலில் நான் குறுக்கிட விரும்பலேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை சிவாஜியை டைரக்ஷன் பண்ண வச்சது. அதுக்கு காரணம் என்ன? சிவாஜி டைரக்ஷன் பண்ணின படம் எதுங்கிறத மேலே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் சில விஷயங்களை சொல்லியாகணும். கே பாலாஜி எப்பவும் மற்ற மொழியில ஹிட்டான படங்களை விலைக்கு வாங்கி படம் எடுக்கிறது தான் வழக்கம். 1977ல மலையாளத்தில் நல்ல பேர் வாங்கின ஒரு படத்தையும் இதே மாதிரி விலைக்கு வாங்கி சிவாஜி வச்சு படம் எடுக்க திட்டமிட்டார். இதுக்கு முன்னால பாலாஜி படங்களை திருலோகச்சந்தர், CV Rajendran direction பண்ணியிருந்தாங்க. அதனால புதுசாக தயாரிக்கிற படத்தை ஒரு சேஞ்சா வேற ஒரு டைரக்டரை வச்சு படம் எடுக்கலாம்னு ஒரு திட்டம் வச்சிருந்தார் கே பாலாஜி. அதுக்காக அவர் செஞ்ச செலெக்ஷன் தான் டைரக்டர் கே விஜயன். இவர் டைரக்ஷன் பண்ணின முதல் படத்திலேயே சிவாஜி நடிச்சிருந்தார். ஆனா அதுல சிவாஜி கெஸ்ட் ரோல் தான் செஞ்சிருந்தார். அந்த படம் காவல் தெய்வம் 1969ல வெளியாச்சு. இதுக்கு பின்னால 7 வருஷம் கழிச்சு தான் சிவாஜியோட அடுத்த படத்தை டைரக்ஷன் பண்ண கே விஜயனுக்கு வாய்ப்பு வந்துச்சு. அந்த படம் ரோஜாவின் ராஜா. இதுக்கு முன்னால கே விஜயன் டைரக்ஷன் பண்ணின படங்கள் பெருசா ஹிட் ஆனதில்லை, அவரும் பெரிய பிரபலம் ஆகல. ரோஜாவின் ராஜா நல்ல படமா அமைஞ்சிருந்தும் அந்த நேரத்துல சிவாஜிக்கு இருந்த அரசியல் பிரச்சனைகளால எதிர்பார்த்த அளவுக்கு படம் வெற்றி அடையல. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்த நேரத்துல தான் பாலாஜி தான் தயாரிக்க இருந்த படத்துக்கு கே விஜயனை டைரக்ஷன் செய்ய வச்சார். அந்த படம் தீபம். அதுக்கு முன்னால சிவாஜி படங்களுக்கு இருந்த ஒரு தேக்க நிலை தீபம் படத்தால எல்லாமே மாறி போச்சு. தீபம் பெரிய அளவுல ஹிட்டாச்சு. கே விஜயனுக்கும் நல்ல பேர் கிடைச்சது. இது 1977வது வருஷம் நடந்த விஷயம். இதே வருஷத்துல சிவாஜி ப்ரொடக்ஷன் 1974ல தயாரிச்ச தங்கப்பதக்கம் படத்துக்கு பின்னால அடுத்து 3 வருஷம் கழிச்சு ஒரு படம் தயாரிக்க முடிவு பண்ணுனாங்க. அந்த படம் அண்ணன் ஒரு கோயில். அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்டோட சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா இது இருந்துச்சு. இந்த படத்தை டைரக்ஷன் செய்யற வாய்ப்பை கே விஜயனுக்கு சிவாஜி ப்ரொடக்ஷன் கொடுத்தது. படம் பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. இதுக்கு அடுத்த வருஷம் 1978ல மறுபடியும் கே பாலாஜி ஒரு படத்தை தயாரிக்க முடிவு பண்ணி டைரக்ஷன் செய்ய கே விஜயனை புக் பண்ணினார்.
அது தியாகம் படம். இது பெரிய வசூல் சாதனை செஞ்சு வெள்ளி விழா படமா அமைஞ்சது. கே விஜயன் தொடர்ச்சியா சிவாஜி வச்சு டைரக்ஷன் பண்ணின 3 படங்களும் செம ஹிட் ஆகி கே விஜயன் ரொம்ப பிரபலம் ஆயிட்டார். ராசியான டைரக்டராகவும் பேர் வாங்கினார். 1978 இந்தியில வெளியான மதர் இந்தியா படத்தை தமிழ்ல புண்ணிய பூமின்னு எடுத்தாங்க. சிவாஜி நடித்த படம். இது அவ்வளவா ரீச் ஆகல. 1979 சிவாஜி ப்ரொடக்ஷன் சிவாஜியோட 200வது படமா திரிசூலம் படத்தை எடுத்தாங்க. டைரக்ஷன் செஞ்சவர் கே விஜயன். படம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. அது வரைக்கும் இருந்த தமிழ் சினிமா வசூல் சாதனைகளை எல்லாம் திரிசூலம் முறியடிச்சது. அத்தனை வருஷ தமிழ் சினிமா ரெக்கார்டை மாத்துன படத்தை டைரக்ஷன் செஞ்சவர் கே விஜயன் அப்படிங்கிற சிறப்பு அவருக்கு கிடைச்சது. 1979ஆம் வருஷமே பாலாஜி சிவாஜி வச்சு எடுத்த நல்லதொரு குடும்பம் படத்தையும் கே விஜயன் தான் டைரக்ஷன் பண்ணினார். குடும்ப கதை படமான இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. இப்பத்தான் கே விஜயனுக்கு வரக்கூடாத எண்ணம் வந்துச்சு. அது கொஞ்சம் அகம்பாவம் அப்படின்னு கூட சொல்லலாம். நாம டைரக்ஷன் பண்றதால தான் படம் பெரிய ஹிட் ஆகுதுன்னு ஒரு எண்ணம். 1980 மறுபடியும் சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு படம் தயாரிக்க முடிவு பண்ணி அந்த படத்தையும் டைரக்ஷன் செய்ய கே விஜயனை போட்டாங்க. இது திரிசூலம் படத்தை விட பெரிய பட்ஜெட்ல தயாராக போற படம். பல வெளிநாட்டில் போய் படத்தையும் எடுத்தாங்க. இந்த படத்துக்கு கதை எழுதினவர் நடிகர் திலகத்தோட மகன் ராம்குமார். இந்த படத்தை டைரக்ஷன் செய்ய கே விஜயனை புக் பண்ணியாச்சு. படத்தோட ஆரம்ப கட்ட ஷூட்டிங் எல்லாம் கொஞ்சம் நடந்துச்சு. இந்த நேரத்துல தான் தன்னோட தனிப்பட்ட டைரக்ஷன் திறமையை காட்டணும்னு புது நடிகராக இருந்த விஜயகாந்தை வச்சு தூரத்து இடிமுழக்கம்னு ஒரு படத்தையும் டைரக்ஷன் பண்ண போயிட்டார் கே விஜயன். அந்த படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரத்த பாசம் படப்பிடிப்புக்கு வர்றதுல காலதாமதம் செஞ்சுக்கிட்டே இருந்தார். ரத்த பாசம் படம் வேற பெரிய பட்ஜெட் படம், நிறைய நடிகர்களோட கால் ஷீட்ல தயாராகிற படம். இது பத்தி சிவாஜி புரொடக்ஷன் கிட்ட எந்த தகவலையும் சொல்லல கே விஜயன். ரத்தபாசம் படத்தோட படப்பிடிப்பு நடக்காம தடைப்பட்டுட்டே இருந்துச்சு. இது இல்லாம தான் டைரக்ஷன் பண்ணின திறமையால தான் பல படங்கள் ஓடுச்சு அப்படிங்கிற அர்த்தத்துல பத்திரிகைக்கு வேற பேட்டி கொடுத்திருந்தார் கே விஜயன். சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்ல ஒருத்தர் வேலை செஞ்சாருன்னா அவங்களுக்கு சரியான தேதியில சம்பளம், மற்ற விஷயங்கள் எதிலையும் குறை இருக்காது. ரொம்ப பெர்ஃபெக்டா எல்லாமே நடக்கும். அதனால சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்ல நடிக்க ஒர்க் பண்ண எல்லோரும் விரும்புவாங்க. சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ்ல நடிக்கிறத கௌரவமா நினைப்பாங்க. இப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தவர் சிவாஜியோட தம்பி சண்முகம். கே விஜயன் பண்ணின மாதிரி இதுக்கு முன்னால யாரும் நடந்ததில்லை. சிவாஜிக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் வந்தாலும் அதை ஏத்துக்க மாட்டார் சண்முகம். சிவாஜியால முன்னேறின விஜயன் தப்பா விஷயத்தை சொன்னதை சண்முகத்தால ஏத்துக்க முடியல. அதனால டைரக்ஷன் பண்ற பொறுப்புல இருந்து கே விஜயனை நீக்கிட்டாங்க.
சிவாஜி புரொடக்ஷன்ஸ் மேற்பார்வையில் ரத்தபாசம் பட ஷூட்டிங் வேலைகள் நடந்துட்டு வந்துச்சு. அந்த யூனிட்ல சிவாஜியை யார் டைரக்ஷன் செய்ய முடியும்? படம் லேட் ஆகிறதால சிவாஜியை தான் சம்பந்தப்பட்ட காட்சிகளை மேற்கொண்டு டைரக்ஷன் செஞ்சார். இந்த நேரத்தில் பல அரசியல் பிரச்சனைகள், சஞ்சய் காந்தி மரணம், சின்ன அண்ணாமலை மரணம்னு வேற சில மனதை பாதிக்கிற விஷயங்கள் வேற நடந்த நேரம் அது. நடிக்கிறதுலேயே முழு கவனத்தையும் வச்சிருக்கிற சிவாஜி கூடுதலாக டைரக்ஷன் செய்யற வேலையும் மேலே சொன்ன பிரச்சனைகளும் சேர்ந்த நேரத்தில் தான் ரத்தபாசம் படத்தை முடிக்கிற வேலையை செய்ய வேண்டியதாக போச்சு. எந்த பத்திரிகையிலையோ செய்தியிலையோ கே விஜயனை நீக்கிட்டு தான் சிவாஜி புரொடக்ஷன் தரப்புல இருந்து எந்த செய்தியும் வெளியிடலை. ரத்தபாசம் படம் வந்து டைட்டில் ஓடுனப்ப டைரக்ஷன் வர வேண்டிய டைட்டில் கார்டுல கே விஜயன் பேரும் இல்லாம சிவாஜியோட பேரும் இல்லாம சிவாஜியோட போட்டோவை காட்டுவாங்க. கே விஜயன் டைரக்ஷன் பண்ணின தூரத்து இடிமுழக்கம் தோல்வி படமா அமைஞ்சது. 1980ல இருந்து 1985 வரைக்கும் 20 படங்களுக்கு மேல டைரக்ஷன் பண்ணினார் கே விஜயன். இதுல விதி படத்தை தவிர எல்லாமே பெரிய தோல்வி, சுமாரா போன படங்கள். தன்னோட தப்பை உணர்ந்து 1985ல சிவாஜியோட மறுபடியும் சேர்ந்தார் விஜயன்.
நான் வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டேன்.
அப்ப பண்ணின படம் தான் பந்தம். பந்தம் படத்துல ஒரு காட்சி வரும். அந்த படத்துல கார் டிரைவர் ஒரு தப்பு செஞ்சதால சிவாஜி அவரை வேலையை விட்டு நிறுத்திடுவார். அதே டிரைவர் பல நாள் கழிச்சு சிவாஜியை பார்க்க சிவாஜி மனசு மாறி டிரைவரை மன்னிச்சு வேலையில சேர்த்துக்குவார். படத்துல இந்த காட்சியை விஜயன் வச்சதுக்கு காரணம் முன்னால நடந்த சம்பவங்களை மனசுல வச்சுதான்.